Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. புரட்டாசி மாதத்தோட முதல் நாள் அன்னைக்கு பெருமாளுடைய ஆசீர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு நான் வேண்டிக்கிறேங்க. எனக்காக நீங்கள் வேண்டிக்கோங்க, உங்களுக்காக நானும் வேண்டிக்கிறேங்க. மாதத்தோட முதல் நாள், பொதுவாகவே மாதத்தோட முதல் நாள் அன்னைக்கு தெய்வ வழிபாடு செய்கிறது அதிவிசேஷமான பலனை கொடுக்கும். அந்த மாதம் ஃபுல்லாகவே நமக்கு பாசிட்டிவாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் புரட்டாசி மாதத்தோட முதல் நாள் புதன்கிழமை ஏகாதசி திதியோடு வந்திருக்கிற இந்த நாள் ரொம்ப ரொம்ப விசேஷம் அப்படின்னே சொல்லலாங்க. காலையிலே எழுந்து குளிச்சுட்டு வீடெல்லாம் மாப் போட்டுட்டு முக்கியமான பூஜை பாத்திரங்கள் வரைக்குமே நான் இன்னைக்கு கழுவுனேங்க. எல்லா பூஜை பாத்திரங்களும் எடுத்தால் நமக்கு வந்து நேரம் ஆயிடும் அப்படின்றதுனால மகாலட்சுமி தாயார், பெருமாள், இது வந்து ஸ்ரீ சக்கரம், இந்த கோமதி சக்கரம், சங்கு, இது எல்லாமே சுத்தமாக கழுவிட்டு அதெல்லாமே எடுத்து வச்சுக்கிறேன். இதெல்லாமே பெருமாளுக்குரிய மகாலட்சுமிக்குரிய பொருட்கள். எப்பவுமே அவங்களுக்கு பிடித்தமான பொருட்கள் மேலே தான் அவங்கள உட்கார வச்சுருப்பாங்க. இதை வந்து மாதத்துக்கு ஒரு தரம் இந்த சங்கு, சக்கரம், குன்றின் மணி, இதில் போட்டிருக்கிற காசு எல்லாமே மாதத்துக்கு ஒரு தரம் க்ளீன் பண்ணிடுவாங்க. அதே போல் இந்த சங்கு சக்கர நாமம் இதை வந்து என் தங்கச்சி எனக்கு வாங்கி கொடுத்தது. இதையும் எடுத்து சுத்தமாக கழுவிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு எடுத்து வச்சுக்கிறேங்க. முதல் நாள் வழிபாடு, மாதத்தோட முதல் நாள் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, விநாயகர் வழிபாடு, அதுக்கப்புறம் இஷ்ட தெய்வ வழிபாடு செய்கிறது. ஒவ்வொரு மாதத்தோட தொடக்கமும் இந்த மாதிரி தொடங்கணும் அப்படின்னா அந்த மாதம் ஃபுல்லாகவே நல்லா இருக்கும் அப்படின்றது ஒரு நம்பிக்கைங்க. இதை ரெகுலராகவே நான் செஞ்சுட்டு வரேங்க. அதே போல் பெருமாளுக்கு ரொம்ப பிடிச்ச பொருள் அப்படின்னா சங்குங்க. வலம்புரி சங்கு வீட்டில் வச்சுட்டு இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த சங்கையும் சுத்தமாக கழுவிட்டு அந்த சங்கை வந்து வெறும் தரையில் வைக்கக்கூடாது. ஒரு பிளேட்டுக்கு மேலே பச்சரிசி, பச்சரிசிக்கு மேலே ஸ்ரீம் அப்படின்னு நம்ம எழுதினாங்க. நம்ம மோதிர விரலால் ஸ்ரீம் அப்படின்றது மகாலட்சுமி தாயாரோட பீஜ மந்திரம். அதை வச்சுட்டு அதுக்கு மேலே சங்கு வச்சுக்கிறேங்க. இந்த சங்கம் எனக்கு ரொம்ப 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 விசேஷங்க. பூஜை அறையில் விலை மதிக்க முடியாத பொருட்கள் சிலது இருக்குது அப்படின்னு நான் ஒவ்வொரு வீடியோலும் சொல்லிட்டு வரேன் இல்லைங்களா? அதில் இந்த சங்கம் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இதை பற்றின விஷயத்த நான் உங்களுக்கு பின்னாடி நான் உங்களுக்கு சொல்கிறேங்க. எந்த அளவுக்கு இது எனக்கு அவ்வளோ ஒரு ஹார்ட் டச்சிங் பொருள் அப்படின்றத உங்களுக்கு நான் கண்டிப்பாக சொல்கிறேங்க. இந்த எப்பவுமே சங்குக்குள்ளே நான் வந்து தண்ணி விடுறதை விட பச்சரிசி, மகாலட்சுமி தாயாருக்குரிய பொருட்கள் பச்சரிசி, நம்மக்கிட்ட தங்கம் இருந்தால் தங்கம், வெள்ளி இருந்தால் வெள்ளி, 1 ரூபா நாணயம், துளசி இலைகள், பச்சை கற்பூரம், கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாமே போட்டு வைப்பாங்க. நல்ல வாசமாக இருக்கும். நம்ம தண்ணி வச்சோம் அப்படின்னா டெய்லியே மாற்றணும். நம்ம டெய்லி மாற்றலைன்னா ஒரு மாதிரி பாசை பிடிச்ச மாதிரி ஆகிடுங்க. அதனால நான் பச்சரிசி போட்டு வைப்பேங்க. வாரத்துக்கு ஒரு தரம் அதில் இருக்கிற பொருளெல்லாம் எடுத்துகிட்டு புதுசாக போட்டு வைப்பேங்க. அதே போல் இது சால கிராமம். இதை சால கிராமம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ராமேஸ்வரத்துலேருந்து வாங்கிட்டு வந்தாங்க. இதுவும் வந்து ப்ரைஸ்லெஸ் பொருள் அப்படின்னு தாங்க சொல்லலாம். ஒவ்வொரு வீட்டில் சால கிராமம் ஒவ்வொரு மாதிரியாக இருக்கும். ஆனால் இது அவங்க கொடுக்கும்போது மகாலட்சுமி தாயாரும் பெருமாளும் சேர்ந்து பச்சரிசிக்கு மேலே வச்சு வழிபாடு செய்யுங்க, வீட்டில் வந்து லட்சுமி கடாட்சம் இருக்கும் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. அதே மாதிரி தாங்க செஞ்சிட்ருக்கிறேன்.
விநாயகர், இது வந்து வெள்ளருக்கு விநாயகர். எப்பவுமே விநாயகர் வந்து ஒரு அடி தூக்கி தான் வைக்கணும். நம்ம செல்ஃபில் வைக்கிறதா இருந்தாலும் மேலே தாங்க வச்சு வழிபாடு செய்யணும். அதனால ஒரு அந்த ஸ்வஸ்திக் போட்ட அந்த ஸ்டாண்டு மேலே விநாயகரை வச்சிருக்கிற வெள்ளருக்கு விநாயகர் குலதெய்வம். முதல் நாள் வழிபாடு குலதெய்வத்தை எப்பவுமே மறக்கக்கூடாதுங்க. இந்த மகாலயபட்ச காலத்தில் வர்றதுல முக்கியமானது நம்மளுடைய குலதெய்வ வழிபாடு, முன்னோர்கள் வழிபாடுக்கு தான் நம்ம முன்னுரிமை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால குலதெய்வ சொம்பு, அதில் சுத்தமான தண்ணி, கொஞ்சம் பச்சை கற்பூரம், ஏலக்காய், 1 ரூபாய் நாணயம் போட்டு அதை வச்சு வழிபாடு செஞ்சுப்பேங்க. இதை வந்து எப்போ மாற்றணும் அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. 2 நாளைக்கு ஒரு தரம் மாற்றலாம், தினமுமே கூட மாற்றலாம், எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. நான் வந்து 2 நாளைக்கு ஒரு தரம் அதை மாற்றிப்பேங்க. பெருமாள் வழிபாடு அப்படின்னாலே வந்து துளசி இலைகள் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஒரு பஞ்ச பாத்திரத்தில் துளசி இலைகள், பச்சை கற்பூரம், ஏலக்காய் போட்டு அதை வந்து நெய்வேத்தியமாக வச்சிடலாங்க. நெய் தீபம் ஏற்றுறது பெருமாள் வழிபாட்டில் வந்து நெய் தீபம் ரொம்ப ரொம்ப விசேஷமான பலனை கொடுக்குங்க. கொஞ்சம் கஷ்டப்பட்டாவது நெய் தீபம் ஏற்றுற மாதிரி பாருங்க. தினமுமே ஏற்றலாம், தினமுமே ஏற்ற முடியல அப்படின்னாலுமே புரட்டாசி மாதத்தோட முதல் நாள், புரட்டாசி மாதத்தில் வர புதன்கிழமை, சனிக்கிழமை அதி விசேஷமான பலனை கொடுக்குங்க. மகாலட்சுமி தாயார் பாதம் அதையும் எடுத்து வச்சுக்கிறேங்க. இதுதான் இன்னைக்கு எடுத்து வச்சுக்கிறேன். பெருமாள் ஃபோட்டோ வந்து ரொம்ப பெருசாக இருக்குது. அதை எடுத்து இங்கே வச்சு வழிபாடு செய்ய முடியல அப்படின்றதுனால அதை வந்து செல்ஃப்லேயே இருக்குங்க. செல்ஃப்லேருந்து எடுக்காமல் மேலேயே வச்சுட்டு கீழே மகாலட்சுமி தாயார் சிலை, அதுக்கப்புறம் அவங்களுக்கு ரொம்ப பிடித்தமான பொருட்கள் இதெல்லாமே வச்சு வழிபாடு செய்கிறேன். பெருமாள் வழிபாடு அப்படின்னாலே துளசி இலைகள் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. எப்பவுமே துளசி இலைகளை வந்து ஏகாதசி திதியில் பறிக்கிறது பாவம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால முன்னாலேயே நம்ம பறித்து வச்சுக்கணும். நம்ம வீட்டை சுற்றி நிறைய துளசி இலைகள் இருக்குங்க. முன்னாலேயே எடுத்து பறித்து சுத்தமாக கழுவி எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு இருந்தேன். அதை தான் எடுத்து அலங்காரம் பண்ணிக்கிறேன். முல்லைப்பூ இருந்ததுங்க, அந்த முல்லைப்பூவும் எடுத்து அலங்காரம் பண்ணிக்கிறேங்க. இன்னைக்கு ஒரு ஸ்பெஷலாக தீபம் ஏற்ற போகிறேங்க. புரட்டாசி மாதத்தோட முதல் நாள் ஏகாதசி புதன்கிழமை அப்படின்றதுனால ஸ்பெஷல் தீபம் மாவிளக்கு தீபம் தாங்க ஏற்ற போகிறேன். பெருமாளுக்கு மாவிளக்கு தீபம் ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. ஒரு சிலருக்கு வந்து மாவிளக்கு தீபம் ஒவ்வொரு சனிக்கிழமையுமே ஏற்றுவாங்க. ஒரு சிலர் தளிகை போடும்போது மட்டுமே மாவிளக்கு தீபம் ஏற்றுவாங்க. மாவிளக்கு ஏற்றுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. முருகருக்காக இருக்கட்டும், அதே போல் வந்து பெருமாளுக்காக இருக்கட்டும், குலதெய்வத்துக்கு மாவிளக்கு ஏற்றுறது அதி விசேஷமான பலனை நமக்கு தரும். இப்போ வந்து ரொம்ப அழகாக அலங்காரம் பண்ணிட்டேங்க. முதல்ல நம்ம எந்த வழிபாடு செய்கிறதா இருந்தாலும் நிலவாசலில் போயிட்டு நிலவாசலுக்குரிய அதிதேவதைகளுக்கு தீபம் ஏற்றிட்டு அவங்கள சந்தோஷமாக வீட்டுக்கு அழைச்சிட்டு இந்த 15 நாட்களுக்குமே முன்னுரிமை அப்படின்றது நம்ம முன்னோர்களுக்கு தான் அப்படின்னு நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன் இல்லைங்களா. அதனால் அவங்களுக்கு தனியாக ஒரு அகல் தீபம் இந்த 15 நாளுமே முதல் நாள் ஏற்றுனதோ முதல் நாள் நம்ம ஆரம்பித்ததோட அந்த 15 நாளுமே அந்த விளக்கை கழுவ மாட்டாங்க. கொஞ்சம் எண்ணெய் படிஞ்சிடுச்சு அப்படின்னா லைட்டாக தொடச்சிட்டு திரியை மட்டும் மாற்றிட்டு தீபம் ஏற்றிக்கிறேங்க. இப்போ மாவிளக்கும் ரெடி பண்ணிட்டேங்க. இந்த மாவிளக்கு செய்கிறது நிறைய பேருக்கு தெரியும் அப்படின்றதுனால அதை நான் வீடியோ எடுக்கலைங்க. கொஞ்சம் பச்சரிசி எடுத்து காலையில் ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சுட்டு லைட்டாக வந்து அதை நம்ம துணியில் ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிட்டு ஜல்லிச்சுட்டு அதோட கொஞ்சம் வெல்லம் கொஞ்சம் ஏலக்காய் போட்டு நல்லா பிசைஞ்சு சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சிட்டு அதுக்கு வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுக்கணுங்க.
இது வந்து நம்ம சாப்பிட்ற பொருள் அப்படின்றதுனால கொஞ்சமாக மஞ்சள் குங்குமம், ஒரு பட்ஸை தொட்டு கொஞ்சமாக மஞ்சள் குங்குமம் வச்சுக்கிறேங்க. இதை வந்து நம்ம சாப்பாடாகவும் பயன்படுத்திக்கலாம். இதை வந்து வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே கொஞ்சம் கொஞ்சம் நெய்வேத்தியமாக கொடுக்கலாம். இது உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் பசுமாட்டு கூட இதை உணவாக கொடுத்துடலாங்க. இதை வந்து நான் ஒரு ஸ்வீட் மாதிரி செஞ்சு கூட சாப்பிட்டுக்கலாம். ஏற்கனவே நம்ம வெல்லம் போட்டு தான் இதை வந்து மாவாக பிசைஞ்சு வச்சுருக்கிறோம். அதை நம்ம அப்படியே சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் நெய், கொஞ்சம் முந்திரி இதெல்லாமே சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு இந்த மாவை வந்து கொஞ்சம் தண்ணி வச்சு கரைச்சிட்டு நம்ம அல்வா மாதிரி கூட கிண்டி சாப்பிட்லாங்க. இதை செய்யும்போது கண்டிப்பாக உங்களுக்கு காட்டுறேன். நான் அப்படி தாங்க ஒவ்வொரு மாவிளக்கு செய்யும் போதுமே அந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்றது வழக்கம். செய்யும்போது கண்டிப்பாக காட்டுறேங்க. அதுக்கும் 2 பூ வச்சுட்டு இன்றைக்கி நெய்வேத்தியம் என்ன அப்படின்னா வாழைப்பழமும் கல்கண்டு ஏலக்காய் பச்சை கற்பூரம் சேர்த்த பால், இதுதான் இன்னைக்கு நெய்வேத்தியம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான முறையில் தாங்க வழிபாடு செஞ்சுக்கிறேன். என்னுடைய வழிபாட்டு முறைகள்லாம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஆடம்பரமெல்லாம் இருக்காதுங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான முறையில் இருக்கும். எனக்கு பூஜை அறையில் வந்து பூக்கள் அதிகமாக இருக்கும். காரணம் நாங்கள் பூக்கடை வச்சிருக்கிறோம் அப்படின்றதுனால பூக்கள் அதிகமாக வச்சுருப்பாங்க. எனக்கு வந்து பூவெல்லாம் அழகாக சாத்திட்டு ஒரு கிளாஸ் தண்ணி வச்சுட்டு, இல்லைன்னா ஒரு கிளாஸ் பால் வச்சுட்டு, பால் நெய்வேத்தியமாக வச்சுட்டு வழிபாடு செஞ்சாலே பூரண திருப்தியாக இருக்குங்க. இப்போ நிறைய பேர் கேட்கலாம், நீங்கள் பூக்கடை இருக்குது அதனால பூ நிறைய வைக்கிறீங்க, நாங்களாம் என்ன செய்யலாம்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, உங்களுக்கு என்ன பூ கிடைக்குதோ அந்த பூ வைங்க. ஒரு பூ வச்சா கூட போதுங்க. பெருமாள் வழிபாட்டில் கண்டிப்பாக ஒரு துளசி இலையாவது வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இன்னைக்கு கோவிலுக்கு போகணும் அப்படின்னு தாங்க நினச்சிட்டு இருந்தேன். பெருமாளை போய் தரிசனம் பண்ணிட்டு வரணும் அப்படின்னு சொல்லி. ஏன்னா போக முடியாத சூழ்நிலை. ஆனால் இந்த மாதம் முடியறதுக்குள்ளே ஒவ்வொரு சனிக்கிழமையும் பக்கத்தில் வந்து பக்தவச்சல பெருமாள் இருக்கிறாருங்க. அங்கே போயிட்டு பெருமாளை தரிசனம் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறேன். பெருமாள் எப்படி வழிபடுவார் அப்படின்னு தெரியலங்க. பெருமாளை நாம் வழிபாடு செய்யணும்னு நினைக்கிறத விட பெருமாள் வந்து நீ என்னை வழிபாடு செய்யறதுக்கு அனுமதி கொடுத்தாதான் அவரை போய் நம்மளால் வழிபாடு செய்ய முடியும். பூஜை அறையில் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு இப்போ போயிட்டு நிலவாசல தீபம் ஏற்றிட்டு, முதல்ல நிலவாசல தாங்க நம்ம தீபம் ஏற்றணும். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அழகாக வந்து நிலவாசலை தொடச்சிட்டு வார வாரமே தினமுமே நிலவாசலை துடைப்பனான்னு கேட்டால் இல்லைங்க. வாரத்தில் ஒரு நாள் வியாழக்கிழமை அன்னைக்கு செய்வேன். இன்றைக்கி புதன்கிழமை அன்னைக்கு காலையிலே வீடெல்லாம் மா போட்டுட்டு மா கோலம் போட்டிருக்கிறேங்க. மா கோலம் போட்டுட்டு அழகாக தீபம் ஏற்றிட்டு அதுக்கப்புறமா நம்ம உள்ளே போயிட்டு முதல் தீபம் பூஜை அறையில் போயிட்டு முதல் தீபம் முன்னோர்களுக்கான தீபம் ஏற்றி முன்னோர்களை நம்ம வழிபாடு செஞ்சுட்டு, நமக்கு முன்னாடி இந்த மகாலயபட்ச காலத்தில் நம்ம அம்மா வீட்டு சைடு தான் செய்யணும், அப்பா வீட்டு சைடு தான் செய்யணும், இல்லை வந்து நம்ம கணவர் வீட்டு வழி செய்யணும் அப்படின்னு கிடையாதுங்க. எல்லாருமே இறந்து போனால் நம்ம எல்லா முன்னோர்களையும் நம்ம வீட்டில் இறந்து போனால் ஏதாவது நாய் பூனை இந்த மாதிரி ஏதாவது உயிரினங்கள் இருந்தால் அதுக்கும் ஆத்ம திருப்தி கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிறது காலம்தான் இந்த மகாலயபட்ச காலம் 15 நாட்களுமே. அந்த வகையில் முதல்ல வந்து முன்னோர்கள் தீபம் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் தான் பூஜை அறையில் இருக்கிற எல்லா தீபமும் ஏற்றிட்டு கீழே உட்காந்துட்டு பொறுமையாக பெருமாள் வழிபாடு செஞ்சுக்க போகிறாங்க. பெருமாளுக்குரிய மந்திரங்கள் நிறைய இருக்குது. விஷ்ணு சகஸ்ரநாமம் வந்து நம்ம ஃபோனில் போட்டு விட்டலாம், இல்லை டிவியில் போட்டு விட்டுடலாம். காலையில் யார் வீட்டில் காலையில் வந்து சுப்ரபாரதம், மாலையில் விஷ்ணு சகஸ்ரநாமம் கேட்குதோ அந்த வீட்டில் வந்து லக்ஷ்மி கடாட்சம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
இதை வந்து ஒவ்வொரு நாளும் செய்ய முடியாதவங்க இந்த புரட்டாசி மாதம் ஃபுல்லாவது இந்த வழிபாடை செய்யலாங்க. எப்போ எந்திரிக்கிறீங்களோ காலையில் வந்து வெங்கடேச சுப்ரபாரதம் போட்டு விட்டுடுங்க. மாலை 6 மணிக்கு மேலே வீட்டில் தீபம் ஏற்றும் போது விஷ்ணு சகஸ்ரநாமம் ஒரு half an hour வீட்டில் நீங்கள் போட்டு விட்டு பாருங்களேன், கண்டிப்பாக நல்லா மாற்றங்கள் தெரியுங்க. இப்போ பூஜை அறையில் எல்லா தீபமும் ஏற்றிட்டு ரெண்டு பக்கம் ரெண்டு குத்து விளக்கு வச்சுருக்கிறோம், அதுக்கும் ஏற்றிட்டு இந்த மாவிளக்கு ஏற்றிட்டு ஓம் நமோ நாராயணாய நமோ நமக, ஓம் வெங்கடேசாய நமக, ஓம் கோவிந்தாய நமக அப்படின்னு ஒரு 108 முறை நம்ம அர்ச்சனை பண்ணிக்கலாங்க. தாமரை மணி மாலை வச்சுருந்தங்க அப்படின்னா தாமரை மணி மாலையினால் அர்ச்சனை பண்ணிக்கலாம். அப்படி இல்லை கவுண்டிங்காக ஏதாவது ஜப மாலை வச்சுருந்தாலும் 108 தடவை சொல்லி அர்ச்சனை பண்ணிக்கிறது அதி விசேஷமான பலனை நமக்கு தருங்க. துளசி இலையினால் அர்ச்சனை பண்ணிக்கலாம். நம்ம வீட்டில் காசு இருந்ததுன்னா காசுனால அர்ச்சனை பண்ணிக்கலாம், பூக்களால் அர்ச்சனை பண்ணிக்கலாம்.
நம்மளுடைய விருப்பம் தாங்க. எதுவுமே இல்லை அப்படின்னா மனசார பெருமாளை, அதாவது திருப்பதி ஏழுமலையான நம்ம கண்ணு முன்னாடி நிறுத்தி அந்த தீப ஒளியில எழுந்தருள செய்து அந்த தீப ஒளியை பார்த்துட்டு ஓம் நமோ நாராயணாய நமக, ஓம் நமோ வெங்கடேசாய நமக, ஓம் நமோ கோவிந்தாய நமக அப்படின்ற மந்திரத்தை 108 தரம் சொல்லி நம்ம வந்து மனசால பிரார்த்தனை பண்ணிக்கலாம். நமக்கு என்ன தேவையோ அந்த தேவையை அந்த வேண்டுதலை பெருமாளோட பாதத்தில் நம்ம சமர்ப்பணம் பண்ணிக்கலாங்க. பெருமாளுக்கு ரொம்ப பிடிச்சது பானகம் ரொம்ப பிடிக்கும், லட்டு அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அதே போல் மாவிளக்கு, நம்மளால் என்ன நெய்வேத்தியம் வைக்க முடியுமோ அந்த நெய்வேத்தியம், வெத்தலைப்பாக்கு, வாழைப்பழம், கல்கண்டு, பால், பச்சை கற்பூரத்தை நீங்கள் எதுலையாவது சேர்த்துக்கலாங்க. பச்சை கற்பூரம் பாலில் சேர்த்துக்கலாம். அதே போல் வந்து நம்ம செய்கிற நெய்வேத்தியத்தில் சேர்த்துக்கிறது ரொம்ப பிடிக்கும். பச்சை கற்பூரத்தோட வாசம் பெருமாளுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. எப்பவுமே நான் எல்லா வீடியோலும் சொல்றது, பெருமாள் வழிபாடு அப்படின்னா அவருடைய தாடையில பச்சை கற்பூரத்தை கொஞ்சம் வைங்க. அது ஃபோட்டோவாக இருந்தாலும் சிலையாக இருந்தாலும் சரி, நானும் வச்சிருக்கிறேங்க. எங்கிட்ட இருக்குது குட்டியாக இருக்கிற வந்து பெருமாள் சிலை தான். அந்த குட்டி சிலைனாலும் அவ்வளோ ஒரு நுட்பமாக இருக்குங்க. அந்த அழகான சிரிப்பு, அந்த நாமம், அதோட வந்து அவர் மார்பில் இருக்கிற வந்து மகாலட்சுமி தாயார் பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்காங்க. அவர் வந்ததுலேருந்து எனக்கு அவ்வளோ ஒரு திருப்தி. இப்படி தான் நான் வழிபாடு செஞ்சுக்கிறேங்க. ஒவ்வொருத்தரும் தலிகை போட்டு வழிபாடு செய்வாங்க, முதல் வாரம் செய்வாங்க. இந்த மாதம் வந்து நமக்கு 5 வாரம் வருதுங்க. 4 வாரம் வந்து புரட்டாசி மாசத்துல வருது. கடைசி சனிக்கிழமை ஐப்பசி மாசத்தோட முதல் நாள்ல வருதுங்க. மொத்தத்தில் கணக்கு நமக்கு 5 வாரம். இந்த 5 வாரமே வழிபாடு செய்யலாம். தலிகை போட்டு வழிபாடு செய்கிறவங்க இந்த 5 வாரத்தில் ஏதாவது ஒரு நாள் வந்து தலிகை போட்டு வழிபாடு செய்யலாங்க. ஒரு கலச சொம்பு ரெடி பண்ணி எத்தனாவது வாரமோ அத்தனை நாமம் போட்டு அதில் தண்ணியோ இல்லை பச்சரிசியை நிரப்பி வீட்டில் எத்தனை பேர் இருக்கிறாங்களோ அவங்க வந்து அதில் காசு போட்டு பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு இதெல்லாமே போட்டு கோவிந்தா கோவிந்தான்னு கோவிந்தா நாமத்தை சொல்லி நம்ம வீட்டிலேயே வச்சுக்கலாம். கலச வழிபாடு மாதிரி செய்யலாங்க.
ஒரு சிலர் வந்து ஒவ்வொரு வீடாக போயிட்டு கோவிந்தா நாமம் போட்டு அவங்க போடுற காசோ பச்சரிசியை கொண்டு வந்து அதை வந்து பிரசாதம் செஞ்சு வைப்பாங்க. அதில் இருக்கிற காசை வந்து திருப்பதிக்கு போனால் திருப்பதி உண்டியல போட்டுருவாங்க. இப்போ நிறைய பேர் அதை செய்யறது இல்லைங்க. முன்னாடியெல்லாம் நாங்கள் சின்ன வயசுல இருக்கும்போது அதுக்கெல்லாம் சண்டை போட்டுப்போம். நான் தான் வந்து அந்த சொம்பு எடுத்துகிட்டு போயிட்டு வீடு வீடாக போயிட்டு கோவிந்தா போடுவேன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் வளர்ந்ததுக்கு அப்புறம் அதெல்லாம் நமக்கு ஒரு ஒரு மாதிரியா வந்து பட்டு இப்போ ஒவ்வொரு வீடு போய் கோவிந்தா போகிறது, அதுக்கப்புறம் யாருமே போகிறது இல்லைங்க. இப்போ பெரும்பாலும் அந்த மாதிரி யாருமே வர்றது கிடையாது. ஸோ வீட்லேயே எத்தனை பேர் இருக்கிறோமோ அத்தனை பேர் கோவிந்தா நாமம் சொல்லி அவங்க கையினால காசோ பச்சரிசியோ அந்த கலசத்துக்குள்ளே போட்டு அந்த நாள் ஃபுல்லாக வச்சுட்டு மறுநாள் எழுந்து அதில் இருக்கிற தண்ணியை வந்து வீடு ஃபுல்லாக தெளிச்சுட்டு துளசி செடிக்கு ஊற்றிடுவாங்க. அதே போல் எங்கள் வீட்டில் வழக்கம் என்னென்னா, நாமம் போட்டு எத்தனை வாரமோ அத்தனை வாரத்துக்கு அங்கே பச்சை கற்பூரம் வச்சு அதை எரிய விடுவாங்க. இங்கே வந்து எப்படி நான் அதை செய்ய போகிறேன்னு தெரியலங்க. எனக்கு அதுக்கான வாய்ப்புகள் இங்கே கம்மியாக இருக்குது. ஒரு டைல்ஸ் வச்சு டைல்ஸில் தான் நாமம் போட்டு செய்யலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கிறேங்க. வீட்டில் பூஜையெல்லாம் பண்ணிட்டு எப்பவுமே வந்து நிலவாசலில் வந்து பார்ப்பேன், தீபம் எரிஞ்சிட்டு இருக்கா அப்படின்னு. தீபம் எரிஞ்சிட்டு இருக்குங்க. ரொம்ப ரொம்ப மனசுக்கு நிறைவாக இந்த நாள் எனக்கு ஆரம்பிச்சிருக்குங்க. இந்த மாதம் ஃபுல்லாகவே எனக்கு வந்து நல்ல மாசமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேங்க. பொதுவாகவே வந்து எந்த ஒரு வழிபாடு செஞ்சாலுமே அதில் எந்த வித தடையும் இல்லாமல் நடந்தது அப்படின்னாலே நமக்கு நம்ம மனசுக்கு ஒரு திருப்தி கிடைக்குங்க. அந்த வகையில் இந்த புரட்டாசி மாசத்துல பெருமாளை எந்த தடையும் இல்லாமல் வழிபாடு செய்யணும் அப்படின்னு பெருமாள் கிட்ட வேண்டிக்கிறேங்க. பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தாங்க கடைக்கு போயிட்டு வரும்போது பெருமாளுக்கு ரொம்ப பிடிச்சது பச்சை கற்பூரம். பச்சை கற்பூரம், மகாலட்சுமி தாயாருக்கு பிடிச்ச கல்லுப்பு, மஞ்சத்தூள். கல்லுப்பு எப்பவுமே தனியாக வாங்காமல் மஞ்சத்தூளோட சேர்த்து வாங்குறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. கோயிலுக்கு போக முடியல இருந்தாலுமே வந்து கண்டிப்பாக இந்த புரட்டாசி மாதத்தில் வர சனிக்கிழமையில கோவிலுக்கு போயிட்டு பெருமாளை வழிபாடு செய்யணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறேங்க. இன்னைக்கு நான் செய்த பூஜை முறைகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங் friends. Take care and bye.